இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஒரு ஊரிலே ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் இருக்கிறார். அவருக்கு ஒரு பொறுப்பு கொடுக்கப்படுகிறது. என்ன பொறுப்பு என்றால், ஒரு கேஸ். அது என்ன கேஸ் என்றால், ஒரு பேங்க்ல ஒரு 4-5 திருடங்க பேங்குக்குள்ள நுழைஞ்சு பணத்தையெல்லாம் திருடி கொண்டு சென்று விட்டார்கள். அந்த கொள்ளையர்கள் வரும் பொழுது ஒரு கழுதையிலே வண்டியை கட்டி கொண்டு வந்தார்கள். பேங்க்ல பணத்தை எடுத்துக்கொண்டு அந்த வண்டியில வைத்து கொண்டு செல்லலாம் என்று நினைத்தவர்கள் போலீஸ் வருகிறார்கள் என்று கேள்விப்பட்டவுடனே அந்த கழுதையை அங்கே விட்டுவிட்டு இவர்கள் பணத்தை மூட்டையாக கட்டி கொண்டு தூக்கி கொண்டு ஓடிவிட்டார்கள். இந்த போலீஸ் இன்ஸ்பெக்டருக்கு அதை அலசி ஆராய்ந்து பார்க்கிறார். என்ன கிடைக்கும், ஒரு ப்ரூஃப் கிடைக்குமா? ஒரு துப்பும் அவர் கண்டுபிடிக்க முடியல. யாரு திருடுனாங்க, எங்கிருந்து வந்தாங்க என்று அந்த இன்ஸ்பெக்டரால், அந்த போலீஸால் கண்டுபிடிக்கவே முடியவில்லை. கடைசியாக அவர் ஜெபிக்கக்கூடியவர், தேவனை தேடுகிறவர், ஆண்டவரிடத்திலே ஜெபித்தார். ஆண்டவரே, எனக்கு ஞானத்தை கொடுங்க. ஒரு ப்ரூஃபு, ஒரு துப்பும் கிடைக்கல, என்ன பண்றது, எனக்கு ஞானத்தை கொடுங்க என்று கடவுளத்தில் ஜெபம் பண்ணிவிட்டு பைபிளை திறந்து இறைவார்த்தை வாசிக்கலாம் என்று பைபிள் திறந்தார். அப்பொழுது அவருக்கு ஒரு இறைவார்த்தை வருகிறது. எசாயா புஸ்தகம் அதிகாரம் 1 இறைவார்த்தை 3. காளை தன் உடைமையாளனை அறிந்து கொள்ளுகின்றது, கழுதை தன் தலைவன் தனக்கு தீனி போடும் இடத்தை தெரிந்து கொள்கின்றது. இந்த இறைவார்த்தை வாசித்த உடனே அவருக்கு மனதிலே சந்தோஷம். ஏனென்றால் ப்ரூஃப் கிடைச்சிருச்சு, இந்த ஒரு பிரச்சனைக்கு ஒரு முடிவு கிடைச்சிருச்சு. என்ன செஞ்சார்னா, அந்த கழுதை தான் ப்ரூஃப், வேற ஒன்றும் இல்லை. இந்த கழுதையை 4 நாட்கள் அதற்கு தீனி போடாமல் வைத்திருந்தார்.
அதன் பிறகு இந்த கழுதையை அவிழ்த்து விட்டு எங்கு போகிறது என்று பார்ப்போம் என்று அந்த கழுதைக்கு பின்பாக ஒரு 4 பேர் போலீஸ்காரங்க மப்டில அந்த கழுதையை பின்தொடர்கிறார்கள். எங்க போகுது, எங்க போகுது என்று. இது வேக வேகமா கழுதை போச்சு. Right side, left side, right side, அப்புறம் ஒரு மலை என்று ஒரு ஊர், அப்புறம் ரைட் சைடு, அப்படி போய்கிட்டே இருந்துச்சு. கடைசியாக ஒரு வீட்டில் போய் நின்று அப்பா வந்துட்டோமே அப்படின்ட்டு எங்கு அது இறை சாப்பிடுமோ அந்த இடத்துக்கு போய் இறை சாப்பிட ஆரம்பிக்கிறது. இந்த போலீஸ்காரங்க வந்து அந்த வீட்டை எங்கு நின்றதோ அந்த வீட்டை சுற்றிலும் நின்று யார் உள்ளே இருக்கிறார்கள் என்று பார்த்தார்கள். இந்த திருடங்க 4 பேரும் உள்ளே உட்கார்ந்து கொண்டு கொள்ளையடித்த பணத்தை அவர்கள் பங்கிட்டு கொண்டிருக்கிறார்கள். போலீஸ்காரங்க போய் பிடிச்சு அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஆக இந்த ஞானம் எங்கிருந்து வந்தது? இந்த பிரச்சனைக்கு முடிவு எப்படி வந்தது? ஆண்டவரை தேடினதால், இறை வார்த்தை வாசித்ததினால். இந்த போலீஸ்காரர் கடவுளை தேடினார், ஒரு முடிவு வந்தது. ஆம் அன்பார்ந்தவர்களே, இன்று உங்களுக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு கடன் பிரச்சனை, அல்லது வியாதி, அல்லது குடும்பத்திலே சமாதானம் இல்லை, அல்லது இன்னும் வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனைகள், கொடுத்த பணம் வரல, தொழிலிலே வளர்ச்சி இல்லை, முன்னேற்றம் இல்லை, மனதிற்கு சமாதானம் இல்லை, தூக்கம் இல்லை, பிள்ளைகள் இப்ப சரியா படிக்க மாட்டேங்கிறாங்க, சொன்ன பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க என்று பலவிதமான பிரச்சனைகள்ல இருக்கிறீர்களா? உங்களுக்கு ஒரே வழி, ஆண்டவரை தேடுங்கள். ஆண்டவரை தேடுங்கள். சுமை சுமர்ந்து சோர்ந்திருப்போரே எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று இயேசு சொல்லுகிறார். ஆக இயேசுவை தேடிச் செல்லுங்கள். ஆண்டவர் உங்களுக்கு சமாதானத்தை கொடுப்பார். எந்த பிரச்சனை இருக்கிறீங்களோ, எந்த கஷ்டத்தில் இருக்கிறீங்களோ, அதிலிருந்து விடுபட உங்களுக்கு வழியை காண்பிப்பார். நானே வாழ்வும் வழியும் உண்மையும் என்கின்றார் இயேசு. அவரை பற்றி கொள்ளுங்கள். அதுதான் ஒரே வழி. மனிதர்களை அல்ல, உலகத்தை அல்ல, இயேசுவை பற்றி கொள்ளுங்கள்.
எசாயா புஸ்தகத்திலே பார்க்கிறோம், அதிகாரம் 38 எசேக்கியாவுக்கு நோய், சாக போகிறார் என்று எசாயா இறைவாக்கினர் வந்து சொல்றார். ஆனா எசேக்கியா என்ன செய்றார்னா, அவர் சுவர் பக்கமாக திரும்பிக் கொண்டு அழுது ஜெபிக்கிறார், அழுது ஜெபிக்கிறார். ஏசாயா 38 3வது வசனம் 2-3. எசேக்கியா சுவர்புறம் தம் முகத்தை திருப்பிக் கொண்டு ஆண்டவரிடம் மன்றாடி, ஆண்டவரே, நான் உம் திருமுன் உண்மை வழியில் மாசற்ற மனதுடன் நடந்து வந்ததையும் உன் பார்வைக்கு நலமானவற்றை செய்ததையும் நினைத்தருளும் என்று கூறி கண்ணீர் சிந்தி தேம்பி தேம்பி அழுதார். அரச சபையில் அங்கு எல்லோரும் இருக்கிறார்கள். அரசபையிலே எல்லோரும் முன்னிலையிலும் யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை, நான் ஒரு அரசன், எப்படி அழுக முடியும் என்று அவர் நினைக்கவில்லை. நான் அழுதால் மக்கள் என்ன நினைப்பார்கள் என்று நான் நினைக்கவில்லை. தன்னைத்தானே தாழ்த்தி கொண்டு கடவுளை நோக்கி ஜெபிக்கிறார், கண்ணீர் விட்டு ஜெபிக்கிறார். ஆண்டவர் அவருடைய ஜெபத்தை கேட்டார். மீண்டும் அதே இறைவாக்கினர் வந்து சொல்லுகிறார், எசேக்கியா ராஜா, ஆண்டவர் உங்களுக்கு 15 ஆண்டுகள் வாழ்வதற்கு ஆண்டவர் கூட்டி கொடுக்கிறார், உங்கள் நோயை சுகமாக்குறார். ஆண்டவரை தேடினார். ஆக இந்த நாளில் நீங்கள் ஆண்டவரை தேடுங்கள். எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சரியான வீடு இல்லையா, கடவுளை தேடுங்கள். கடவுளத்தில் கேளுங்கள், எனக்கு வீடு தாங்க, எனக்கு நல்ல வேலையை தாங்க, குழந்தை பாக்கியம் இல்லையா, எனக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுங்க என்று கேளுங்கள். ஆண்டவர் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். ஆனால் நாம் கேட்க வேண்டும். நன்றாக படித்த அந்த சகோதரர் ஆபீஸிலே வேலை செய்கின்றார், அலுவலகத்தில் வேலை செய்கிறார். ஆனால் தீய நண்பர்களுடைய பழக்க வழக்கத்தினால் அவர் திருட ஆரம்பிக்கின்றார். வீட்டிற்கு வரும் பொழுது ஆபீஸில் இருக்கிற பொருட்களை திருடி கொண்டு வருகிறார். இவ்வாறாக சின்ன சின்ன பொருட்களை திருட ஆரம்பித்தார். கடைசியாக பெரிய பொருளை திருடி வீட்டுக்கு கொண்டு வந்தார். அப்பொழுது அங்கிருக்கிற அந்த மேனேஜருக்கு சந்தேகம் வந்தது.
ஒரு நாள் அந்த மேனேஜர் 2-3 ஆட்களோடு திடீரென்று இந்த சகோதரருடைய வீட்டிற்கு வந்தார்கள். வீட்டிற்கு வந்து அங்கும் எங்குமாக தேடி பார்த்தார்கள். அப்படி தேடி பார்க்கும் பொழுது வீட்டிலே எங்கு அந்த காணா போன பொருள் வீட்டில், இவருடைய வீட்டிலே இருந்தது. ஆஃபீஸில் எந்த பொருள் காணா போச்சோ அது எங்கள் வீட்டில் இருந்துச்சு. பிடித்த உடனே அவரை போலீஸை கூப்பிட்டு போலீஸுக்கு ஒப்படைச்சிட்டாங்க. இவர் ஜெயிலுக்கு போய் பெயில் மூலமாக வெளியே வந்தார். பெயில் மூலமாக வெளியில் வந்து ஐயோ இப்ப நடந்து விட்டதே என்று மனம் வருந்தினார். அவருடைய நண்பர்கள் மூலமாக ஒரு நாள் ஜெபத்திற்கு வந்தார். இறைவார்த்தையை கேட்க ஆரம்பித்தார். ஐயோ, நான் இவ்வளவு படித்து இப்படி ஒரு கெட்ட பேர் வந்து விட்டதே, ஐயோ என்னை யாரும் மதிக்கவில்லையே, ஐயோ என் வாழ்வு இப்படி ஆய்விட்டது என்று மனம் கசந்து அழுதார். யாரும் வேலை கொடுக்க முன் வரவில்லை. ஆலயத்திற்கு சென்றார், கண்ணீர் வடித்தார், ஜெபிக்க ஆரம்பித்தார், தேவனை தேட ஆரம்பித்தார். அப்படி ஒரு நாள் ஜெபித்து கொண்டிருந்த பொழுது, ஜெபித்து எழுந்த பொழுது பார்க்கின்றார், இவர் எந்த கம்பெனியில வேலை பார்த்தாரோ அந்த கம்பெனியில் இருக்கிற மேனேஜர் ஒரு பக்கத்தில் இருப்பதை பார்த்தார். ஆக இந்த மேனேஜர் இவரை பார்த்தோன்னு ஆச்சரியம், நீயா, நீ ஆலயத்திற்கு வருகிறாயா, இவ்வளவு நேரம் ஜெபிக்கிறாயா, கண்ணீர் விட்டு அழுகிறாயா என்று பார்த்து அவரும் ஆச்சரியப்பட்டார், இவரும் ஆச்சரியப்பட்டார். அப்பொழுது நடந்ததெல்லாம் சொன்னார். நான் மனம் மாறிவிட்டேன், ஆலயத்திற்கு வருகிறேன், நானும் இந்த சர்ச்சில் அங்கத்தினராக இருக்கிறேன் என்று சொன்னதை கேட்டு ஆச்சரியப்பட்டார் அந்த மேனேஜர். இவ்வளவு தூரத்துக்கு நீங்க மனம் மாறி இருக்கிறீங்கன்னா நான் கொடுத்த அந்த கேஸை வாபஸ் வாங்கிக்கிறேன், திரும்பவும் உங்களை நான் ஆஃபீஸில் சேர்த்துக்கிறேன், திரும்ப உங்களுக்கு நான் வேலையை தரேன் என்று சொல்லி அந்த கேஸை வாபஸ் வாங்கினார். திரும்பவும் வேலையை கொடுத்தார். அவருடைய வாழ்வு நலமான வாழ்வாக, ஆசீர்வாதமான வாழ்வாக அமைந்தது. ஆக இந்த சகோதரர் கடவுளை தேடியதால், ஜெபிக்க ஆரம்பித்ததால் அவருடைய பிரச்சனைக்கு முடிவு வந்தது.
ஆம், அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுடைய பிரச்சனைக்கு முடிவு வரப்போகிறது. ஆண்டவர் உங்களை தொடுகின்றார். ஆண்டவர் உங்கள் குடும்பத்திற்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். கண்களை மூடி ஜெபிப்போமா? நன்றி ஏசப்பா, இந்த அருமையான செய்திக்காக நன்றி இயேசுவே. ஆண்டவரே ஏசப்பா, எங்களுக்கு எங்கள் பிரச்சனையிலிருந்து எங்களுக்கு விடுதலை தாங்க, ஆசீர்வதிங்க ஆண்டவரே ஏசப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்கப்பா. கணவன் மனைவி மத்தியிலே சமாதானத்தை கொடுங்க இயேசுவே. பெற்றோர் பிள்ளைகள் மத்தியே சமாதானத்தை கொடுங்க இயேசுவே. ஆண்டவரே, கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை கொடுங்க ஆண்டவரே. வேண்டிய பணத்தை கொடுங்க, ஆசீர்வாதத்தை கொடுங்க, உடல் ஆரோக்கியத்தை கொடுங்க, உள்ள சுகத்தை ஆன்ம சுகத்தை கொடுங்க இயேசுவே. விசுவாசத்தை கொடுங்க. நாங்கள் எல்லோரும் பரலோகத்திற்கு செல்லுவோம் என்கின்ற விசுவாசத்தை கொடுங்க, நம்பிக்கையை கொடுங்க. நம்முடைய ரத்த கோட்டைக்குள்ளாக எங்களை வைத்து காத்து கொள்ளுங்க. இளம் வாலிப பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, சிறு பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, பெரியவர்களை ஆசீர்வதிங்க இயேசுவே. முடியாமல் இருப்பவர்களை ஆசீர்வதிங்க, ஆஸ்பத்திரியில் இருப்பவர்களை ஆசீர்வதிங்க, ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்க ஆண்டவரே. நல்ல தூக்கத்தை கொடுங்க, நிம்மதியை கொடுங்க ஏசப்பா. உமக்கு நன்றி, நன்றி இயேசுவே. படிக்கிற பிள்ளைகளுக்கு ஞானத்தையும் படிப்பையும் தாங்க ஆண்டவரே. ஞாபக சக்தியை தாங்க ஏசப்பா. நல்ல எதிர்காலத்தை அமைச்சு கொடுங்க ஆண்டவரே. இந்த ஜெபங்களை எல்லாம் எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென், ஆமென்.